Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இருபத்தொன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நான்கு மணி விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு நான்கு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்கறதுக்கான முகவரி, வேறு ஏதேனும் சந்தேகங்கள், கூகுள் பே பண்ணுறதுக்கு அனைத்திற்கும் பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் தெளிவாக கேட்டுக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை, கயிர்கள் மாற்றி கொடுக்கறது, குடல் புழு நீக்கம் செய்கிறது கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனால் கூட அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிறோம். கண்டிப்பாக வெளி மாவட்ட நண்பர்களுக்கு ஜாயிண்ட் வாடகை தான் பண்ணி நம்ம அனுப்பிட்டுருக்குறோமுங்க. இன்றைய விற்பனை பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்கிறது பத்து மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை காளை கன்றுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, தாடை இறக்கம் இல்லை, கொம்புகள் முன்னது பின்னது மாறலை, கண்ணு நல்லா அச்சில் விழுந்த மாதிரி தெளிவான காளைக்கண்ணுங்க. நாளைக்கு வளர்த்துனீங்கனாலும் நல்ல தெளிவான கூரான காலக்கண்ணாக வந்து சேரும். வால் இறக்கம் இருக்குதுங்க. எல்லா பொறுப்புலையும் இருக்கிற தரமான காங்கேயம் செவலை காளை கன்றுங்க. கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்தி கேட்டுக்கலாமுங்க. கண்ணபுரம் தேர் திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி, அதாவது பங்குனி இருபத்தி ஆறாம் தேதி வந்து தொடங்க இருக்குதுங்க. அதிலிருந்து ஒரு பத்து டு பன்னிரெண்டு நாட்கள் வரைக்கும் நடைபெறுங்க. எந்த மூன்று நாட்கள் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கோயில் நிர்வாகத்திடம் கேட்டுட்டு அந்த இது நம்ம பண்ணுறோங்க. மாடுகள் கன்றுகள் வளர்க்குறவங்க, நாட்டு மாடுகள் மேலே ஆர்வமாக இருக்கிறவங்க, குறிப்பாக காங்கேயம் மாடுகள் மீது ஆர்வமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக கண்ணபுரம் தேர் திருவிழாவுக்கு ஒரு முறை நீங்கள் வருகை தந்து உங்கள் குடும்பத்தோட குழந்தைகளுக்கு வந்து நாட்டு மாடுகள் மேலே எவ்வளோ பேர் எவ்வளோ ஆர்வமாக இருக்கிறாங்க, குறிப்பாக காங்கேயம் மாடுகளினுடைய கம்பீரம், அதனுடைய அழகு, அதனுடைய தரம் எல்லாத்தையும் நீங்கள் அங்கே பார்க்கலாங்க. ஒரே இடத்துல ஆயிரக்கணக்கான காங்கேயம் காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், காங்கேயம் காளைகள், மாடுகள், வண்டி எருதுகள் இது எல்லாமே இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஆலம்பாடியும் இருக்குங்க, மற்ற நாட்டு ரகங்களும் இருக்குங்க. அதனால் தாராளமாக மாடுகள் வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு கண்ணபுரம் தேர் திருவிழாக்கு நீங்கள் வரலாமுங்க. மாடுகள் விற்பனை செய்யக்கூடிய விவசாயிகள் கொஞ்சம் முன்கூட்டியே வந்து வெயில் அதிகமாக இருக்கிற காரணத்தால் மாடுகளுக்கு நிழல் ஏற்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு அமைப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக்கணுங்க. ஏன்னா முதல்ல விட இப்போ இந்த வருடம், போன வருடம் வந்து இவ்வளோ வெயில் தாக்கம் இல்லை. ஆனால் இந்த வருடம் வந்து வெயிலினுடைய தாக்கம் வந்து கடுமையாக இருக்குதுங்க. அதனால் மாடுகள் வந்து ரொம்ப அதிக வெயில் இருந்தால் ஹீட் ஸ்ட்ரோக் வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து ஒரு நிழல் பாங்கான இடத்தை தேர்வு செய்கிறதோ இல்லை வந்து அதற்கு வந்து மேலே ஏதாவது சின்ன கீத்து மாதிரி மேயறதோ முன்னேற்பாடுகளை கண்டிப்பாக செஞ்சுக்குங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க பல்லு போடாத ஒன்றரை வருடங்களான லம்பாடி காளைங்க. நல்ல தரம்ங்க, நல்ல சுறுசுறுப்பு, கண் நல்ல வேகம்ங்க, ரேஸுக்கேற்ற அருமையான கண். கண் நல்ல குதிரை உடம்புல நெட்டுப்போக்காக தெளிவாக இருக்குதுங்க. லம்பாடி காளை பதினெட்டு மாதம் ஆச்சு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. இன்னும் பல்லு போடுறதுக்கு குறைஞ்சபட்சம் ஆறு மாதத்துக்கு மேலே தான் ஆகுங்க. லம்பாடி காளைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பீக்கில் பல் சேரும்போது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை அடியிலேருந்து ஆறு அடி உயரம் கூட வருங்க. இன்னும் ரேக்லா பந்தயங்களில் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயத்திற்கு ஜோடியாக நிறைய லம்பாடி காளைகள் பயன்படுத்துகிறாங்க. இப்போ கடந்த முறை கூட வந்து பார்த்திங்கன்னா கடந்த வாரம் ஈஷா யோகா மையம் நடத்தின ரேக்லா பந்தயங்களில் வந்து நிறைய லம்பாடி காளைகள் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயத்தோடு இணைஞ்சு நிறைய ப்ரைஸ்லேயும் நிற்கிதுங்க. அதனால் வந்து க லம்பாடி காளைகள் நல்ல காளைகள் கன்றுகள் அதிகமாக விற்பனைக்கு வர்றதில்லைங்க. வடக்க இருக்கிற சந்தைகள், கெலமங்கலம் சந்தை, இந்த மாதிரி ஏதாவது முத்துநாயக்கம்பட்டி சந்தை, இல்லைன்னா தருமபுரி பக்கத்தில் இருக்கிற சின்ன திருப்பதி, இந்த மாதிரியான சந்தைகளில் தான் ஏதாவது கன்றுகள் வரும். நம்ம அவ்வப்போது அங்கங்கே போகும்பொழுது தான் நமக்கு தகவல் இருந்து நம்ம வாங்கிட்டு வர்றோங்க. இதை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, பல்லு போடாமல் இருக்குது, நல்ல நெட்டுப்போக்காக இருக்குது. விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல தரம். இதற்கு ஜோடியாக நீங்கள் வந்து ஒரு காங்கேயங்கன்னோ இல்லை இன்னொரு லம்பாடி கண்ணையை கூட நீங்கள் தேர்வு செஞ்சு வளர்த்திக்கலாம். மறக்காமல் நண்பர்கள் வந்து நம்ம காங்கேய மாடுகளை, இந்த காங்கேய மாடுகளாகட்டும் கலப்பின மாடுகளாகட்டும் வெயில் காலம் ஆரம்பிக்கிறதுனால கண்டிப்பாக பாலோட உற்பத்தி திறன் வந்து கண்டிப்பாக மாடுகளில் குறையுங்க. கலப்பின மாடுகள் வந்து ஆறு லிட்டர் ஏழு லிட்டர் கறக்கிறதுல ஒரு லிட்டர் குறைஞ்சா நமக்கு தெரியாதுங்க. ஆனால் நாட்டு மாடுகள் வந்து ரெண்டு லிட்டர் கறக்கிறது திடீர்னு வந்து உஷ்ணத்தின் காரணமாக ஒரு அரை லிட்டர் வரை குறைஞ்சதுன்னா நமக்கு ஒரு பெரிய வேறுபாடாக தெரியுங்க. அதனால் நம்ம மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் அல்லது வாரத்துக்கு ஒரு முறையாவது இளம் வெயிலில் காலையில் வந்து ஒரு ஏழு மணிக்கு மேலே பத்து மணிக்குள்ளே வந்து க கழுவி விடுறது, மாலை நேரம் கழுவி விடுறது, அதே மாதிரி அதிக வெயிலில் கட்டாமல் இருக்கிறத வந்து நம்ம தவிர்த்துக்கலாமுங்க. மாடுகள் வந்து அதிக உஷ்ணத்தையும் அதிக மழையும் தாங்கிறது தான் வந்து நாட்டு மாடுகள். இருந்தாலும் வெயில் வந்து நூறு டிகிரிக்கு மேலே இப்போ வந்து போயிட்டு இருக்குதுங்க. அதனால் வந்து மாடுகளை நல்லபடியாக பராமரிக்கிறது, பால் அளவு குறையுதுன்னா ஆட்டி ஊற்றுதல், கால்சியம் விட்டமின் டானிக் கொடுக்கறது, அதற்கு என்ன மாற்று ஏற்பாடோ அதை வந்து கரெக்டாக செஞ்சுக்கணுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கிறது பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான வட இந்திய கிடாரி கண்ணுங்க. நல்ல தரமான கண்ணு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல பால் வர்க்கம். பின்னாடி மடி சுருக்கம் வந்து ரெண்டு டு மூணு சுருக்கம் இருக்குதுங்க. நல்ல நரம்பு தாரை இருக்குது, தொப்புள் இறக்கம் இருக்குது, குறைப்பழுது இல்லை, மூக்கு குத்தி இருக்கிறாங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான வட இந்திய கிடாரி கன்று. கழிப்பு சுழிகள் கிடையாது, குறைப்பழுது கிடையாது, வயிறு தொங்கல் கிடையாது, தொப்புள் இறக்கம் உண்டு, நரம்பு தாரை நல்லா இருக்குது, பின்னாடி மடி சுருக்கம் நல்லா இருக்குது, காம்புகள் நாலு காம்பு நல்லா ஓர்ஸாக இருக்குது. விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. மூக்கும் குத்தி இருக்கிறாங்க.
கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி கன்றுகளை வாங்கும் பொழுது நிறை சனையில் நம்ம வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு எழுபதாயிரம் ரூபாய் வரை போட்டு ஒரு வட இந்திய மாடு வாங்குறதுக்கு பதிலாக நம்மளுடைய கை பக்குவத்தில் பழக்கத்தில் கன்றுகளை நம்ம வளர்த்தும் பொழுது தலையத்தில் எந்த சிரமமும் இல்லாமல் பாலுக்கு நிறுத்திக்கலாமுங்க. கடலை மிட்டாய், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, வெல்லம் இதில் எதை வேணாலும் நம்ம அவ்வப்போது கொடுக்கலாம். வைக்கிப்பில்லை வந்து கையில் பந்து மாதிரி சுருட்டி கன்றுகளை வந்து தண்ணி விட்டு மாலை நேரத்துலையோ காலை நேரத்துலையோ இளம் வெயிலில் தேய்ச்சி நல்லா கழுவும் பொழுது உடல் கூச்சம் மடிக்கூச்சம் வந்து அப்படியே குறை குறைய ஆரம்பிச்சிருங்க. அதே மாதிரி நம்ம வெளியே போயிட்டு வந்தோம்னா இந்த வாழைப்பழம்லாம் கொடுத்து பழகிட்டோம்னா எங்கே போய் எங்கே வந்தாலும் நம்மளை எதிர்பார்த்துட்டு இருக்கோங்க. தரமான கன்று விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத காங்கேயம் தரமான காளை கன்றுங்க. உழவு பழக்கம் மட்டும் இருக்குதுங்க, இன்னும் வண்டி பழக்கம் இல்லை. இன்னும் வந்து உடைய அடிக்கலைங்க, அதாவது காஸ்ட்ரேஷன் பண்ணல. இனவிருத்திக்கும் பயன்படுத்திக்கலாம், உழவுக்கும் பயன்படுத்திக்கலாம். கன்று நல்ல நங்கூரமான காளை கண்ணுங்க. பல்லு போடலை, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது, நல்ல கால் ஊக்கத்தில் இருக்குதுங்க. தெளிவான காங்கேயம் காளை கன்று. வயது வந்து ஒரு இருபது டு இருபத்தி ரெண்டு மாதம் இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா நல்ல தரமான மயிலை காளை கன்றுகள் அதிகமாக விற்பனைக்கு வர்றது இல்லைங்க. நல்ல புறவு ஏற்றத்தில், வால் இறக்கத்தில், கொம்பு தலையில், முக அமைப்பில், நெட்டு வெட்டில் எல்லா பொறுப்புலையும் வந்து எல்லா கன்றுகளும் விற்பனைக்கு வர்றதில்லை. இந்த கன்று உழவு பழக்கத்தையும் உழவு பழக்கத்துலேயும் இருக்குதுங்க. இனவிருத்திக்கு இனிமேல் பயன்படுத்திக்கலாம். இந்த மாட்டுக்கெல்லாம் விடலைங்க, இளங்கன்று தான். இன்னொரு நாலு மாதம் அஞ்சு மாதம் கழித்து நம்ம வந்து இனவிருத்திக்கு அப்படியே பயன்படுத்த ஆரம்பிக்கலாமுங்க. என்ன பயன்பாடோ அதற்கேற்ற மாதிரி இப்போ பக்குவமாக பழக்கிக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய். மறக்காமல் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்ற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிங்க. வணக்கம்ங்க.